மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. 24/7 பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த 5 மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த 4 செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து உஷாஸ் முத்திரை அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போகிறோம். பேர் ஏன் இப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்தில் வந்து இது உஷாஸ் அப்படின்னா கதிரவன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதாவது டான், இங்கிலீஷ்லன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா டான்னு சொல்லுவாங்க. DAWN இருக்கு, அந்த மாதிரி டான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து இறைவியோட பெயர். இப்போ எப்படி நம்ம வந்து சூரியனை வந்து நம்ம இறைவன் அந்த மாதிரி சொல்கிறோமோ, இது வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒவ்வொரு டெக்ஸ்டில் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. டானுன்னா அதாவது உஷாஸ்னா இறைவியோட பெயர் காரணம் வந்து வந்திருக்கு. இப்போ அந்த முத்திரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆசனத்தில் வந்து உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி விரிப்பு போட்டுட்டு இப்போ நான் வந்து பத்மாசனத்தில் உட்கார்றேன். பத்மாசனா போட்டோம்னா நமக்கு வந்து நிறையவே வந்து பலன்கள் இருக்குது. கூடவே வந்து இந்த முத்திரைகள் செய்யும் போது இன்னும் அதிக பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது உஷாஸ் முத்திரைங்க வந்து ரெண்டு கையுமே சேர்த்து வச்சு வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்படி எடுத்துட்டு ரெண்டு கைகளை வந்து நல்லா இப்படி வந்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு கொஞ்சம் இப்படி நல்லா லூஸாக விட்டுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு தெரியறதுக்காக காமிக்கிறேன். இப்படி ஃபுல்லாக இது வந்து மாதிரி க்ளோஸ் பண்ண வேண்டாம். இப்படி லைட்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ்டாக அப்படி வச்சுட்டு ரெண்டு இந்த கட்டவர்களையும் இந்த மாதிரி கிராஸ் பண்ணி வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம இப்படி உட்காந்துக்கலாம். அதாவது இப்படி வர மாதிரி நேராக பார்த்த மாதிரி இப்படி இருக்கணும். உட்காந்துட்டு முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுக்கோங்க. தலை, கழுத்து, முதுகு தண்டு எல்லாமே வந்து நேராக இருக்கணும். உட்காந்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இதே முத்திரையில் வந்து இருக்கலாம் ஒரு சில வினாடிகள். உங்கள் மூச்சு நல்லா கவனிச்சுக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த முத்திரையை செய்யறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு வந்து நம்மளோட மைண்ட் வந்து நம்ம கிளாரிட்டியாக இருக்கும். அதாவது ஒரு முடிவை எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நல்ல தெளிவு வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சை டைம்லலாம் இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு வேலையிலையோ இல்லை விளையாட்டுலேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் வந்து அவங்களுக்கு முழுமையாக வந்து கவனம் வந்து செலுத்த மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி முத்திரைகள்லாம் செய்யும் போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து உபயோகமாக இருக்கும். அவங்களோட தெளிவு வந்து நல்லாவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து நல்லாவே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் அதெல்லாம் வந்து ஹார்மோன்ஸ் வந்து மகளிருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சமநிலையில் இருந்தால் மட்டுமே வந்து மாதவிடாயில் இருக்க பிரச்சனைகளை வந்து எதுவுமே வராது. அந்த மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள்லாம் வந்து கரெக்டாக வந்து மாதம் மாதத்துக்கு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இதெல்லாம் செய்யும் போது. ஏன்னா அவங்க வேலைக்கெல்லாம் போயிட்டுலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வேலையிலும் சரி வீட்லேயும் சரி நிறைய பிரச்சனைகளை நிறைய வந்து சந்திக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முத்திரைகளோ இல்லை தியானம் செய்கிறதுனாலையோ இல்லை ஆசனங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மன அமைதியை தரும். இது மாதிரி வந்து நிறைய பலன்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே குழந்தைங்களானாலும் சரி பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக வந்து இதை செய்யணும். இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிடங்கள் வந்து கண்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பத்மாசனம்லாம் போட முடியல என்னால், ரொம்ப எனக்கு முட்டி பெரியவங்களாக இருந்தாங்கன்னா முட்டி வலிலாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மலாக எப்படி உட்காடுறீங்களோ அந்த மாதிரியே வந்து உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி போடணும்னு அவசியம் இல்லை, போட்டு உட்காந்தா நல்லது. யார் யாருக்கு போட முடியுமோ அந்த அவங்கெல்லாம் போட்டுக்கலாம். போட முடியலன்னா வேறு எதுவும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் வந்து பண்ணலாம். கைகளை வந்து இப்படி கோத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அப்படி லூஸாக விட்டுட்டு இந்த ரெண்டு கட்டை விரலையுமே வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கீழே இருக்கலாம். சில வினாடிகள் அப்படியே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை செய்கிறதுனால இன்னொரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து இந்த சக்கரங்கள் நேர்கோட்டில் வந்து இருக்கும். 7 சக்கரங்கள். இதில் வந்து இரண்டாவது சக்கரம், அதாவது வந்து மூலதாரம், அதுக்கப்புறமேட்டு சுவாதிஸ்தானா வரும். அந்த சுவாதிஸ்தானா சக்கரா வந்து நல்லாவே வந்து ஆக்டிவாக இருக்கும். அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இன்மையோ சரி, இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே வந்து நல்லதாக இருக்கும். இந்த முத்ராவை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. ஸோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அண்ட் ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றத ஒரு நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள்ன்ற விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியராக ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ரெகுலராக கிளாஸஸில் பார்த்துக்கிட்டே இருக்கோம், டிஃப்ரெண்ட்டான சென்டென்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கோம், டிஃப்ரெண்ட்டான வேர்ப் ஃபார்ம்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலங்கள்லாம் இப்படிலாம் இருக்கும், இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்னு நல்ல ஒரு ப்ராக்டிசிங் தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் இப்போ ஃபெமிலியரைஸ் ஆயிருப்போம். ஓகே, டென்சஸ் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் ரீச் ஆயிருப்போம் இல்லையா? ஸோ இப்போ அந்த டென்சஸ் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு இல்லையா? Not only one. So ஒரு டென்ஸ் இல்லை, 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு. அந்த 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்க்குமே 12 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு மீனிங் மட்டும் தான் இருக்குன்றது கிடையாது, 12 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. ஸோ இந்த 12 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ்க்குமே 12 டிஃப்ரெண்ட் ரூல்ஸ் அப்ளை பண்ணி தான் அந்த மீனிங்ஸ் கொண்டு வர மாதிரி இருக்கு, கரெக்டா? ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு டென்ஸாக எடுத்து அதனுடைய பர்ஃபெக்ஷனாலிட்டி என்னவோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எந்த டென்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ ஃபியூச்சர்ல பேசக்கூடிய விஷயத்தை எப்படி பர்ஃபெக்ஷனலாக பேசலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன future perfect or present perfect or past perfect எதுவாக இருந்தாலும் நமக்கு எது அதிகமாக தேவைப்படுது? நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தைகள், வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறதா. அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ்மே V1, V2, V3 இல்லை verb 1 plus ing, so அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணியும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறதா. ஸோ அப்போ நமக்கு action verb is there. So இந்த ஆக்ஷன் வேர்ப் கூட சப்ஜெக்ட்டும் இருக்கு இல்லையா? So subject and action verb, அது கூடவே நமக்கு என்ன இருக்கு, அந்த ஆக்ஷனை பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை வந்து கரெக்டாக அமைக்கக்கூடியதா இருக்கு. ஸோ இப்போ இப்படி தான் நம்ம சென்டென்ஸ் அமைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுங்கிறத சொன்னோம் இல்லையா? அதுலேயுமே அஃபர்மேஷன்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். அஃபர்மேஷன்ஸ் போது which is of positive, negative, interrogatives, இதெல்லாமே நம்ம அஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அப்போ நம்ம அதில் நம்ம எது அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஏன்னா நீங்கள் பாசிட்டிவ் சென்டென்ஸ் எழுதி அதில் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னா நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ் ஈஸியாகவே எழுதலாம். ஸோ அப்போ அந்த பாசிட்டிவ் சென்டென்ஸ் தான் கொஞ்சம் உங்களுக்கு காம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெகட்டிவ் வரும்போது ஈஸியாக நீங்கள் நாட் சேர்த்தோ இல்லை இன்ட்ராகேட்டிவ் வரும்போது அது கொஸ்டினாக நீங்கள் அந்த ரூலை தூக்கி முன்னாடி போட்டு கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன இருக்கு, அதை எப்படி நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் என்ன வேணும்னு சொல்லிக்கோம், verb forms V1, V2, V3. அதாவது V1ங்கிறது which is for present, V2 வந்து பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது என்னன்னா ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒரு செயல் தான் இல்லையா? ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ஹேபிச்சுவல் இருக்கும். சிலர் படிப்பாங்க, சிலர் எழுதுவாங்க, சிலர் வரைவாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த வரையறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வேர்ப் ஃபார்ம்.
ஸோ ட்ரா அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ட்ரா அப்படிங்கிறத வந்து ரெண்டு இடத்துல நம்ம சொல்லுவோம். ஒன்று வந்து வார்ட்ரோப்பை திறக்கிறதுல நம்ம வார்ட்ரோப்ஸில் இருக்கோம், இல்லைன்னா நம்ம வீட்டோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸில் இருக்கலாம். ஸோ அதை வந்து ட்ரா அப்படின்றதே சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலையுமே என்ன சொல்லுவோம், ட்ராங்கிறது நம்ம வரையறோம் இல்லையா, அதையுமே நம்ம ட்ரா அப்படின்னு சொல்லலாம். ஸோ which is dragging அப்படிங்கிறத ட்ரா அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறது தான் டிராகிங் இல்லையா? அப்போ ஒரு இடத்துல இருக்கிற வார்ட்ரோப்பை வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பென்சிலை வச்சு ஒரு கண்டென்ட்டை வரைகிறீங்க. ஸோ அதுதான் ட்ரா அப்படிங்கிறது. இப்போ ட்ரா அப்படிங்கிறதுக்கு என்னன்னா வரைய. இதை வந்து செகண்ட் ஃபார்ம்ல என்ன சொல்லலாம் அப்படின்னா ட்ரியூ. ஸோ ட்ரியூ அப்படிங்கிறது வரைந்தது. இதே தேர்ட் ஃபார்ம்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா drawn. So third form draw அப்படிங்கும் போது வரையப்பட்டது. இப்போ நம்ம வரைய, வரைந்தது, வரையப்பட்டது நம்ம ஒர்க் ஃபார்ம் பார்த்தாச்சு. இப்போ இதை சப்ஜெக்ட்ல கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ சப்ஜெக்ட் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்க எல்லாரையும் வச்சாச்சு. சப்ஜெக்டில் இவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இது இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரூல் எடுக்க போகிறோம். யாருடைய ரூலு? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய rule. Will have plus. So will have அது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், வேர்ப் ஃபார்ம் சேர்க்கிறோம், V3ங்கிறது. So V3 which is indicate past participle அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு rule and V3 past participle. அப்போ என்ன பண்ணிட்டோம், ரூலை ஃபர்ஸ்ட் எழுதியாச்சு. இப்போ இதுக்கான சென்டென்ஸ் எழுதலாம். எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட் எழுதுறோம். He will have. So he will have, V3 என்னது, drawn. He will have drawn. So அப்போ he will have drawn போது அவன் வரைந்திருப்பான் அப்படிங்கிறது எழுதலாம், இல்லை அவர் வரைந்திருப்பார் அப்படிங்கிறது எழுதலாம். ஸோ இது வந்து he will have drawn ஒரு ஷார்ட்டாக. இதை நீங்கள் வந்து இன்னும் வந்து நான் வந்து அந்த சென்டென்ஸை ஃபுல்லாக முழுமையடை செய்யணும் அப்படின்னா தென் அதுக்கேற்ற மாதிரி எழுதலாம். You will have drawn, as usual subject rule எழுதியாச்சு. ஸோ அந்த சென்டென்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் சொல்ல வரீங்கன்னா இங்கே சொல்லிக்கலாம். So you will have drawn and excellent. So அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, நீங்கள் ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? ஸோ அப்போ you will have drawn and எக்ஸலன்ட்னா நீங்கள் வந்து சிறப்பாக என்ன பண்ணியிருக்கீங்க, அதை வரைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ வரைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது வரைந்திருப்பீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். அதாவது இப்போ நீங்கள் உங்ககிட்ட அந்த டேர்ன் கொடுத்தா நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லை என்கிட்ட கொடுத்தா நான் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபியூச்சரில் நடக்கிறத வந்து நான் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன் செய்திருப்பேன்னு சொல்லக்கூடியது தான் இங்கே வருது. அப்போது நீங்கள் எக்ஸலண்ட் வரும்போது சிறப்பாக சிறப்பாக வரைந்திருப்பீர்கள் அப்படிங்கிறது. அப்போ you will have அப்படிங்கும்போது யூங்கிறது நீங்கள் முதல்ல வந்துருச்சு. Will have Tran அப்படிங்கிறது வந்து இங்கே, இந்த ரெண்டாவதுங்கிறது இங்கே வந்துருச்சு, இந்த செகண்ட் இங்கே வந்துருச்சு. அப்போ இது நம்ம தேர்டுன்னு மாற்றிக்கலாம், ஏன்னா இந்த இடத்துல மூணாவது தானே வருது. ஆன் எக்ஸலண்ட் அப்படிங்கிறது தான் சிறப்பாக. அப்போ நீங்கள் சிறப்பாக வரைந்திருப்பீர்கள்னு தமிழ்ல கரெக்டா இருக்கு. இது English ல எப்படி சொல்லியிருக்கோம்? நீங்கள்ங்கிறது முதல்ல வருது, சிறப்பாக இந்த இடத்துல ஆன் எக்ஸலண்ட், வரைந்திருப்பீர்கள் அப்படிங்கிறது மூணாவது, will have Tran அப்படிங்கிறது. இதே தான் மேலே he will have Tran ரொம்ப ஷார்ட்டாக பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ இதை நீங்கள் வந்து இல்லை இந்த he will have Tran பக்கத்தில் அந்த சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நீங்கள் அதை எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து ட்ரா, ட்ரியூ, ட்ரான். இதே தான் நம்ம இந்த ரிசீவிங்ஸ் எல்லா இடத்துலையுமே விட்ரா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறது. விட்ரானா இருக்கிற இடத்துல இருந்து அந்த இடத்துல நம்ம எடுக்கிறோம், டு பி ட்ராக் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான மீனிங் இதுதான். இந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் வச்சுட்டு உங்களுக்கான சென்டென்ஸாக நீங்கள் அமைங்க. அந்த வேர்ப் ஃபார்ம்ஸை நீங்கள் பேச பழகுங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பேச பழகுறீங்களோ ஈஸியாக உங்களுக்கு ஃப்ளூயன்சி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு டிஃப்ரெண்ட்டான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே இந்த ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கிறதுக்கு காரணம் என்னவா குழந்தையில நினைச்சோம்னா, கடல் வந்து அப்படி ப்ளூ கலர்ல இருக்குப்பா, அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ல தான்ப்பா அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இன்னொரு சில பேர் நினைச்சிட்டாங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கிறதுனால தான் அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா கடல் ப்ளூ கலர் இருக்கு, இல்லைன்னா தண்ணி டிரான்ஸ்பரண்ட் கலர் தான். ஆக்சுவலாக இந்த செகண்ட் தான் உண்மை. ஆனா இந்த ஸ்கை மேட்டர் இருக்கு இல்லையா, அதுவே ஃபர்ஸ்ட் ப்ளூ கலர் கிடையாது. 400 கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கை ஆரஞ்சு கலர்ல தான் இருந்திருக்கு. அப்போ ஆக்சிஜனுடைய லெவல் ரொம்பவே கம்மி அப்படின்றதுனால ஸ்கை வந்து அப்படியே ஆரஞ்சு கலர்ல இருந்திருக்கு. ஆனா ஒன்ஸ் நம்ம சீல, அதாவது கடல்ல இருக்கக்கூடிய நிறைய ஆர்கானிசம்ஸ் ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறமா தான் இந்த ஸ்கை அப்படியே ப்ளூ கலர்ல மாற ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஸ்கைக்கும் கடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற முடியெல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிறோம். எதுவுமே ரீசன் எல்லாம் வளராது. எங்க முடி வளர்ந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். இப்ப தாடி வளருது, மீசை வளருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. மூக்குல முடி வளருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா டஸ்ட் எல்லாம் உள்ள போகக்கூடாதுன்னு. கண்ணுடைய இமைகள்ல முடி வளருது அப்படின்னா கண்ணுக்குள்ள டஸ்ட் போகக்கூடாது, ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பாடி ஃபுல்லாவே ஹேர்ஸ் இருக்கும். ஏன்னா அடிக்கடி நம்ம வெளியே போறோம், அந்த நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம பாடி ஃபுல்லாவே ஹேர் இருக்கு. அந்த முடி எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடுக்கிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு மேலே போகும். அட்லீஸ்ட் 1000 கிலோமீட்டராவது போகும். அந்த அளவுக்கு ஒன்று ஒன்று அடுக்கி வச்சா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளோ முடிகளையும் நம்ம பாடியில் வச்சு சுமந்துக்கிட்டு இருக்கோம். லெமன் எப்பவுமே நேச்சுரலாக வந்தது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுலேயும் மனிதனுடைய செயல்பாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆரஞ்சு அண்ட் நார்த்தங்காய், அந்த சிட்ரான் இருக்கு இல்லையா, அது ரெண்டையுமே சேர்த்து கண்டுபிடிச்சது தான் லெமன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி லெமன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இது கிட்டத்தட்ட மனிதனால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் செடியில கிடைக்குது. ஆனா முதல்ல கண்டுபிடிச்சது, ஃபியூஷனா கண்டுபிடிச்சது ஹியூமன்ஸ் தானா. நிறைய பபுள் காமோடைய விளம்பரம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் பபுள் காமெண்ட்டு ஈன்னு மாடு சொன்னதும் அப்படியே பளீர்னு வெளிச்சம் வரும். ஆனா உண்மையிலேயே நீங்க மாடை பார்த்துருந்தீங்கன்னா மாடுக்கு பல்லு இருக்காது. உண்மையை சொல்ல போனா கீழே மட்டும்தான் இருக்கும், மேலே பல்லு இருக்காது. எஸ், எப்போ கீழே இருக்கிற பல்லு மட்டுமே தான் அதை அசை போடுறதுக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷங்க மாதிரி சக்கு சக்குலாம் கடிச்சு சாப்பிடாது, அசை போட்டுக்கிட்டே சாப்பிடும். அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா மேலே அதுக்கு பல்லு இருக்காது, ஒரு டென்டல் கேப் மட்டும்தான் இருக்கும், ஒரு பேடு மாதிரி. அந்த பேடில் கீழே இருக்கக்கூடிய பல்லு அடிச்சு அடிச்சு தான் அதை சாப்பாடை ஜீரணம் பண்ணி அதுக்கப்புறமா வயிற்றுக்கு அனுப்புது. அதனால தான் அதை மெல்றதுக்கு அவ்வளோ லேட் ஆகுது. நம்ம எல்லாரும் மாடை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். சைனாவும் சரி ஜப்பானும் சரி புதுசு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்கப்பா. அப்படிதான் யாருமே எதிர்பாராத மாதிரி சைனாவில் ஒரு சூப்பர் மேட்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பல மைல் தூரத்துல இருந்து ஒரு டாக்டர் ஒரு சர்ஜரியை பண்ணியிருக்காங்க. இது இப்போவுமே பெரிய லெவலில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸாக இருந்தாலும் அந்த பக்கம் ஒரு ரோபாட்டை வச்சுட்டு இங்கிருந்தே டிவியை பார்த்ததன் மூலயமா அந்த எக்யூப்மெண்ட்ஸோடைய மூமெண்ட்ஸின் மூலியமா எல்லாத்தையுமே இங்கே கண்ட்ரோல் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சர்ஜரியை சூப்பரான ஒரு டாக்டர் பண்ணி முடிச்சிருந்தாரு. ஸோ இது பார்க்கும்போது இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா வேர்ல்டுலேயே டாப் மோஸ்ட் டாக்டரை வச்சு யாருக்கு வேணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கேயும் நமக்கு நல்ல டாக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, பட் இந்த மாதிரி ஒரு இனோவேஷனும் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்றத இது நம்ம பேச வேண்டிய விஷயம். உலகத்திலேயே பணத்தோடைய ஃப்ளோ எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்யூட்டரில் தான் இருக்குது. 90% ஆஃப் கேஷ் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டாக இருக்குது. 10% ஆஃப் கேஷ் மட்டும்தான் இப்போ ஃப்ளோட்டிங்ல இருக்கு. நம்ம எண்றது, பணம் கொடுக்கறது, எடுத்து பதுக்கி வைக்கிறது எல்லாமே 10% ஆஃப் பணம் மட்டுமே தான். 90% ஆஃப் பணம் கம்ப்யூட்டரைஸ்டா இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட்டும் இனிஷியேட் எடுத்து RBI மாதிரியான எல்லாமே, ரிசர்வ் பேங்க் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்தியாவே ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர்டாக கொண்டு வந்து எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்குனாங்க. இதுக்கு முன்னாடியே ஃபாரின் கண்ட்ரீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதை இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷங்களாக இருக்கு. பட் இருந்தாலும் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா இது குறுகிய காலம் தான். எல்லாருமே இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே படபட படபடன்னு டெக்ஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, இப்படிலாம் அடிக்கிறோமே, முதல் முதல்ல பேஜர் இருந்துச்சு, அப்பெல்லாம் என்ன டெக்ஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனுப்பியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? சரி, ஆக்சுவலாக பேஜருக்கு அப்புறமா நிறைய பட்டன் ஃபோன்ஸ்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. முதல் முதல்ல சென்ட் பண்ண டெக்ஸ்ட் எது அப்படின்னு பார்த்தா மேரி கிறிஸ்மஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்திலேயே சென்ட் பண்ண டெக்ஸ்டாக கருதப்படுது. எனவே இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.